ஹாய் ஹலோ நண்பா, welcome to Thoondil Nanban. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். வழக்கம் போலவே ராமேஸ்வரம் வந்துட்டோம். அங்கே தனுஷ்கோடி போயிட்டுருக்குறோம். தனுஷ்கோடிக்குள்ளே வந்துட்டோம் காய்ஸ். உள்ளே வந்தோடனே கேஸ்டிங் ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் அண்ணன் தனியாக அந்த பக்கம் போனான். நான் இங்கேயே தான் போட்டிருந்தேன். இது கொடுவா ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்னாங்க, அதனால் இங்கேயே நான் ட்ரை பண்ணிட்டுருந்தேன். ஆனால் அண்ணனுக்கு ஒரு மீன் கிடச்சிருச்சு. அவன் அங்கேருந்து கூப்பிட்டான், என்னால் கவனிக்க முடியல. ஆனாலும் என்னடா கூப்பிட்றான், ஏதாவது மீன் ஸ்ட்ரைக்காக இருக்கும், அதனால தான் கூப்பிட்றான்னு சொல்லி போனோம். போன இடத்துலையே ஒரு மீனை பிடிச்சிருந்தான். வாங்க பார்க்கலாம்.
ஓகே மக்களே, நல்ல ஒரு அருமையான பாறை. இது வந்து ஜிடின்னு சொல்லுவாங்க. சூப்பரான ஒரு பாறை. ஓய் மக்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செப்பலி. இந்த மீன் பேர் வந்து செம்பள்ளின்னு சொல்லக்கூடிய செப்பலி மீன். நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கு, அல்ஹம்துலில்லாஹ். நல்ல டேஸ்டான மீன் இது. மேங்க்ரோ ஜாக்.
அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ட்ரை பண்ண எங்களுக்கு ஒன்றும் சரியாக ஸ்ட்ரைக் ஆகலை. அதனால் நாங்கள் மண்டபம் சைடு போகிறோம். மக்களை பார்த்தீங்கன்னா போட்ட உடனே அவருக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று ஆகும். சூப்பரான ஒரு மீன், அருமையான ஒரு மீன். அடித்த உடனே பாருங்கள் டக்குன்னு இழுத்துரும். ஆனால் அது எங்கூட ஃபைட் பண்ணுற விதமே பயங்கரமாக இருக்கும். பாருங்கள்,
உங்களை கல்லுக்குள்ளே மாட்டிக்கிச்சு.
இந்த கல்லுக்குள்ளே போன அந்த குரூப்பரை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மேலே எடுத்திருப்பேங்கிறத மட்டும் பாருங்கள். அது ரொம்ப நேரம் ஃபைட் பண்ணுச்சு. நீயா நானாக பார்த்துருவோங்கிற அளவுக்கு பயங்கரமாக ஃபைட் பண்ணுச்சு. ஆனால் அது கல்லுக்குள்ளே மட்டும்னால என்னால் யோசிக்க முடியல என்ன பண்ணலாங்கிறது. நான் ஒரு ஆள் தான் நின்றுருந்தேன். அண்ணன் ரொம்ப எண்டில் நின்றுருந்தான். அதனால் கூப்பிட முடியல அவனை. ஏதோ மீன் பிடிச்சிருக்கேங்கிறத பார்த்துட்டு நேராக அண்ணன் வந்தான். கைஸ், நான் இந்த வீடியோவில் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட 400-500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு இன்னும் அதிகமாக மோட்டிவேட் எடுத்து நான் வீடியோ போட முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்.
நல்லா நல்ல சைஸ் மீன் கல்லுக்குள்ளே கொண்டு போயிடுச்சு. நல்ல சைஸ் கல்லுக்குள்ளே கொண்டு போயிடுச்சு, இழுக்க முடியல.
இதை நான் எப்படி எடுத்திருப்பேன்னா, கொஞ்ச நேரம் இழுத்து பார்ப்பேன், எல்லா பக்கமும் சைடில் திருப்பி திருப்பி பார்ப்பேன், எங்கேயுமே வரலை. அதுக்கப்புறம் தான் அந்த மீனை கொஞ்சம் அசைய விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே தூக்கலாம்னு சொல்லி நான் கொஞ்சம் மூமெண்ட்டை கம்மி பண்ணி லைட்டாக ரெட்ரைவ் பண்ணுறதை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மீனை மேலே எடுக்க முடிஞ்சுது. பாருங்கள்.
மக்களே வந்துருச்சு. நல்ல சைஸ், நல்ல ஒரு சைஸ். பூக்கு பூக்கு இருக்கா?
சின்னதுடா.
சின்னதில் அதே சைஸ் தான். எவ்வளோ நேரம் ஃபைட் பண்ணி சரிமா இப்போ கல்லுக்குள்ளே போய் சரியான ஃபைட்டு.
பூக்குங்க
ஹூக்கு அதான் கேட்குறேன், என்ன காருக்குள்ளே இருக்கு? இரு எங்கே நான் போய் எட்டார பிடிச்சிக்கிறேன் இப்படியே.
குடிக்கலாம் வேண்டா.
அந்த கட்டையில் ஆணி இருந்தால் தூக்க, ஆணியோட பாண்டி தூக்கம். அந்த கட்டை அங்கே இருக்கு ஒரு அந்த கட்டையில் தான் ஆணி கம்பர் அடித்த மாதிரி ஆணி இருந்தால் வாயில் உள்ள விட்டுது. சரி ஒரு சைடில் மாட்டிருக்கு ஹூக்கு. சரியா உட்காயிருக்கான் பாரு.
சின்னதுதான், 2 கிலோ சைஸ். இது நல்லா இருக்கு.
புள்ளிக்கலவா.
லூசுடு இது கீழே கீழே இருக்குடா.
ம் ஆ இல்லை சாரா, சைடில் மாட்டிக்கு சாரா பிஞ்சு.
நல்லா நல்லா நம்ம நல்லா லாக்கே இருக்கு.
இவனுக்கு இந்த புள்ளிக்கலவை தான் ராசி நினைக்கிறேன்.
ஆனால் சைஸ் சைஸாக அடிக்குது வேறு.
2 கிலோ சைஸு தூக்கி வாங்க, அதை வச்சுட்டு போய் எடுத்துகிட்டு போய் போ.
இரு, இது பிடிச்சிக்கோ.
நான் ஜோப்பில் சாவி இருக்கு எப்படியா பிடிக்கலாம் வேண்டா.
அந்த கட்டையில் ஆணி இருந்தால் தூக்க, ஆணியை பாண்டி தூக்க. அந்த கட்டை அங்கே இருக்கு. அந்த கட்டையில் ஆணி இருக்கு, அடிச்ச மாதிரி ஆணி இல்லை வாயில் மாட்டி ஒரு சைடில் மாட்டிருக்கு ஊக்கு. பெரிய ஊக்கா இருக்கா பாரு.
சின்னது தான், 2 கிலோ சைஸ். இது நல்ல விலை இருக்குது.
கலவா.
சுடு கொஞ்சம் கீழே கீழே இருக்குடா.
ம் இல்லை சார், சைடில் மாட்டிக்கு சார்.
நல்லா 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 லாக்கே இருக்குது. இவனுக்கு இந்த புள்ளிக்கலவை தான் ராசி நினைக்கிறேன்.
நல்லா சைஸ் சைஸாக அடிக்குது.
2 கிலோ சைஸ் தூக்கி வாங்க, அதை வச்சுட்டு போய் எடுத்துகிட்டு போய் போ. நான் ஜோப்பில் சாவி இருக்கு பாரு, இது பேக்கில்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு 5-6 கிலோ சைஸில் ஒரு பெரிய மீன் அடிக்கும். அது குரூப்பரா கொடுவாவான்னு தெரியல. அது கொஞ்ச நேரத்துலேயே பயங்கரமாக இழுத்து அது கொண்டு போய் நரம்பே அறுந்து போச்சு. அந்தளவுக்கு பெரிய மீனாக இருந்தது.
ஆடா சார், கட்டாகி போச்சு.
காய்ஸ், நாங்கள் இங்கே வந்து இந்த 2 மீன் தான் பிடிச்சோம். வேறு எங்களுக்கு எந்த மீனும் சரியாக ஸ்ட்ரைக் ஆகலை. மீண்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு அப்போவும் ஒன்றும் சரியாக ஒன்றும் ஸ்ட்ரைக் ஆகலை. ஓகே காய்ஸ், ரொம்ப நன்றி. என் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு இன்னும் வீடியோவை அதிக அதிகமாக போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே நண்பா, பாய் நண்பா.